tubetamil நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தில் 2 லட்சத்திற்கும் அதிகமான விலையில் விற்பனையாகிய மாம்பழம். உள்நாட்டு விமான சேவைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். நாட்டில் உணவகங்கள் மூடப்படும் நிலை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் புத்தூர் கலைமதி ஆலடி முருகன் ஆலயத்தில் வருடந்தோறும் இடம்பெறுகின்ற திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் திருவிழாவான மாம்பழ திருவிழா அன்று இறைவனுக்கு படைக்கப்பட்ட மாம்பழமானது 2 லட்சத்திற்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த 22ஆம் திகதி அன்று இந்த திருவிழாவானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அடுத்து கடந்த 26ஆம் திகதி அன்று ஐந்தாம் திருவிழாவான மாம்பழ திருவிழா சிறப்பாக இடம்பெற்றது. அந்த வகையில் இறைவனுக்கு படைக்கப்பட்ட மாம்பழத்தினை ஏலத்திற்கு விட்ட வேளை அதனை புலம்பெயர்ந்த தேசத்தில் வசிக்கின்ற தமிழர்கள் 2,46,000 ரூபாய்க்கு இந்த மாம்பழத்தினை வாங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த திருவிழாவானது சிறப்பாக இடம்பெற்றுள்ளதை அடுத்து இந்த விசேட அபிஷேக ஆராதனையை தொடர்ந்து முருகப்பெருமான் உள்வீதி வெளிவீதி வலம் வந்து அங்கு சென்ற பக்தர்களுக்கு அருள் பாலித்துள்ளதை அடுத்து மாம்பழம் ஏலம் வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பலர் மாம்பழத்தை ஏலத்தின் விலையை அதிகரித்து சென்ற பொழுதும் புலம்பெயர்ந்த தரப்பினரே இந்த மாம்பழத்தினை இறுதி ஏலத்திற்கு வாங்கியுள்ளதாகவும் அது சுமார் இவ்வாறான விலையில் தான் விற்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த திருவிழாவானது சிறப்பாக இடம்பெற்றுள்ளதை அடுத்து பல பக்தர்களும் இந்த ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானின் அருளை பெற்றுக் கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்நாட்டு விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்வதற்கான அனைத்து செயற்பாடுகளையும் அரசாங்கம் எடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தருகின்ற எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாக அவர்கள் வருவதற்கான விமான சேவைகள் போதிய அளவு இல்லாததன் காரணமாகவே இவ்வாறான ஒரு செயற்திட்டத்தினை நடைமுறைக்கு கொண்டு வர உள்ளதாகவும் மேலும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த கலந்துரையாடலில் விமான நிலைய பொது வசதிகளை மேம்படுத்தவும் பிற சர்வதேச நிலையத்திற்கு அழைக்கவும் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2028ஆம் ஆண்டுக்கு சுமார் 12 மில்லியன் விமான பயணிகள் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதற்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளையும் அமைச்சர் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள சந்தைகளில் உணவுப் பொருட்களின் விலையானது சடுதியாக அதிகரித்ததன் காரணமாக இலங்கையில் உள்நாட்டில் இருக்கின்ற உணவு கடைகள் அதிகமாக மூடப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்படும் என்று உணவகங்களின் உரிமையாளர்கள் குரல் எழுப்பியுள்ளனர்.
குறிப்பாக தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்ததன் காரணமாக அன்றாட வாழ்க்கையில் இவ்வாறான உணவுகள் அதிகமாக தேவை என்பதன் காரணமாகவும் இதன் விலைகள் அதிகரித்தால் சடுதியாக நாட்டில் இருக்கின்ற உணவகங்கள் அனைத்தும் இழுத்து மூடப்படுகின்ற சூழ்நிலை உருவாகும் என்று உணவக உரிமையாளர்கள் குரல் எழுப்பியுள்ளதை அடுத்து இது தொடர்பாக எச்சரிக்கையும் முன்வைத்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக தேங்காய் என்பது அனைத்து உணவுகளுக்கும் தேவையான ஒரு பொருளாக இருக்கின்றது. ஆனால் அதன் விலையானது தற்பொழுது அதிகமாகவே அதிகரித்து செல்வதை உணரக்கூடியவாறும் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு இதன் விலை அதிகரித்து சென்றால் எதிர்காலத்தில் உணவகங்கள் இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் உணவகங்களில் அதிகமாக தேங்காய் பாவனை இருக்கும் பொழுது தேங்காய்க்கு தட்டுப்பாடு வந்தால் எப்படி உணவுகளை சமைத்து கொடுக்க முடியும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த செயற்பாட்டுக்கு அரசாங்கமானது உரிய தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், தற்போது நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக உப்பு தொழில் துறையிலும் கடுமையான தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள உப்பு கடந்த 27ஆம் தேதி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24 தர 7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.